நண்பர்களே, கார்த்திகை மாதம் அதுவுமா வீட்டில் செடி நட்டு செழிப்பாக வளர வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் செடியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். எங்கே இருந்துன்னா மண்டைக்காடு GreenGate nursery அப்படிங்கிற ஒரு கடையில இருந்தா என்னென்ன செடியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம், சரியா? ஃபர்ஸ்ட் பாருங்க, சீம நெல்லிக்காய். ஆ சீம நெல்லிக்காய். அப்புறமா இது பாருங்க, மல்பெரி. வாங்கும் போதே காய்ச்சிருக்கு நண்பர்களே. இந்த மல்பெரி காய்ச்சதை பார்த்துக்கிட்டு அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். இனி இதில் ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ம் நல்லா இருக்கு நண்பர்களே. என்ன ஒன்று, இது இன்னும் கொஞ்சம் கூட பழுக்கணும். அப்புறமா பேரக்காய். ஆல்ரெடி நாங்கள் வாங்கி வச்ச பேரக்காய் பட்டு போச்சு பார்த்துடுங்க, அதனால புதுசாக ஒன்று வாங்கியிருக்கேன். அப்புறமா பிச்சி பிச்சி பூல ரெண்டு சைஸ் வாங்கியிருக்கோம். வெள்ளை ஒன்று, ராமர் பிச்சு ஒன்று. தலைக்கு நிறைய பூச்சி விடணும் பார்த்தீங்களா, அதனால பிச்சி செடி. இது பார்த்தீங்கன்னா இது வந்து சப்போட்டா. இது வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்னு சொன்னாங்க, பனானா சப்போட்டாவாம். பாருங்க, காய் காய்ச்சி நிக்குது. ம் பனானா சப்போட்டா. அப்புறமா கடைசியில பாத்தீங்கன்னா தெத்தி செடி. இது ரொம்ப நாளாவே வாங்கணும் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தது, இன்னைக்கு தான் சரி வாங்குறதுக்கான நேரம் கிடைச்சிருக்கு. தெத்திப்பூ. இது இவ்வளவுமே நான் வந்து அந்த GreenGate nurseryல இருந்து நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இதுல என்ன செடி உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா நண்பர்களே? கார்த்திகை மாசம் அதுவுமா செழிப்பா செடிகள் எல்லாம் வளரட்டும், சரியா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. பாய்.